Hi everybody. குண்டக்க மண்டக்க கேள்வி கேட்ட பத்திரிகையாளருக்கு தரமான பதிலடி கொடுத்த தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் கூலி படம் வரலாறு காணாத பிசினஸ். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது, நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இப்போ கூலி படத்துல பிஸியா இருக்காங்க, எல்லாத்துக்கும் தெரியும். ஆல்ரெடி சொல்லியிருந்தாரு 70% ஆல்ரெடி கூலி படம் ஃபினிஷ் ஆயிடுச்சு அப்படின்னு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இப்போ தாய்லாந்துக்கு புறப்பட்டாங்க சென்னையிலிருந்து. அப்போ செய்தியாளர்கள் அவரை தொடர்பு கொண்டு பேட்டி எடுத்து அப்போ தலைவர்கிட்ட பல கேள்விகள் கேட்கப்பட்டது. அப்பொழுது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திடம் கேட்கப்பட்ட கேள்வி, கூலி படம் எப்படி போகுது அப்படின்னு, சூப்பர் சூப்பர் அப்படின்னு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துடைய ஷூட்டிங் 13ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரைக்கும் இந்த ஷெட்யூல் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததா ஒரு அரசியல் கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருடைய ஸ்டைல்லையே கையை நீட்டி அரசியல் கேள்வி கேட்க வேண்டாம்னு எத்தனை முறையா சொல்லிட்டேன் அப்படின்னு வார்னிங் கொடுத்திருக்காரு. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொல்லியும் திருப்பியும் அரசியல் கேள்வி கேட்கறது எந்த வகையில நியாயம்? நீங்க யாருக்கிட்ட போய் கேட்கணும்? அரசியல்வாதி கிட்ட போய் கேளுங்க. அவங்க அரசியலே வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி இருக்கிற ஒரு மனிதர்கிட்ட போய் சும்மா மைக்கை நீட்டி அவர் ஏதாவது சொல்ல போயிட்டு உடனே அதை பெரிய இஷ்யூ ஆக்கிறதுக்கு இவங்க சம்பாதிக்கிறதுக்கு இது ஒரு வழியை தேடி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால தலைவர் வார்னிங் கொடுத்துருக்காரு. வேற எந்த கேள்வி வேணா கேளுங்க, அரசியல் கேள்வி கேட்காதீங்க. ஏன்னா எந்த அரசியல்வாதியும் பார்த்தீங்கன்னா நல்லவங்களே கிடையாது. மக்களை ஏமாத்துறவங்க தான் இன்னைக்கு அரசியல்வாதியா இருக்காங்க. அந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் மக்களுக்கு தொண்டு செய்பவர்களா இருந்தாங்க. இப்போ அரசியல்வாதிகள் மக்களுக்கு தொந்தரவு கொடுக்கறவங்களா இருக்காங்க. இதுதான் இப்ப இருக்கிற நிலைமை. அதனால அரசியல் பேரை கேட்டாலே தலைவருக்கு பிடிக்காம போயிடுச்சு. எது எப்படியோ அவர் எப்படியோ மக்களை திருத்தணும் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா மக்கள் திருந்துற போல தெரியல. அதனால அவர் ஒதுங்கிட்டாரு. அதனால அவரை விட்டுடுங்க. அவர் எத்தனையோ முறை சொல்லியிருக்காரு, அரசியல் கேள்வி என்கிட்ட கேட்காதீங்க, தயவு செய்து, எனக்கு அரசியல் தெரியாது, அரசியலை பத்தி நான் பேச மாட்டேன், அரசியலுக்கு நான் வரல அப்படின்னு உறுதியா சொல்லிட்டாரு. திரும்ப திரும்ப அவர்கிட்ட போய் மைக்கு நீட்டி அரசியல் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. அதனால இன்னைக்கு அவரு கொஞ்சம் கடுமையாவே சாடி இருக்காரு.
அரசியல் கேள்வி கேட்க வேண்டாம், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். Okay, thank you.
அவருடைய பாணியிலே கேட்டு அதுக்கப்புறம் thank you வேற சொல்லியிருக்காரு. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஸ்டைல வேற லெவல் தாங்க. இப்போ தலைவருடைய கூலி படம் அற்புதமா வந்துகிட்டு இருக்கு. இதனுடைய பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா விண்ணை முட்டியது அப்படின்னு சொல்றாங்க. வரலாறு காணாத ஒரு பிஸ்னஸ் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற தகவலை let cinema இப்போ அதிரடியா ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அதை நினைக்கிற பாருங்க, நினைச்சிருக்கேன் பாருங்க. கூலி படத்துடைய தியேட்ரிக்கல் டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸ் அவ்வளோ அற்புதமாக இப்போ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்களா. அது இல்லாமல் இது வரைக்கும் வந்த படங்களில் இப்படி ஒரு பிஸ்னஸை இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. வரலாறு காணாத பிஸ்னஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. எது எப்படியோ இந்த படத்துடைய எதிர்பார்ப்பு அப்படி இருக்கு. தலைவருடைய நடிப்பு பிரமிக்க வைக்க இருக்கு. அதுவும் இல்லாமல் இந்த படத்துடைய சின்ன சின்ன அப்டேட் வரக்குள்ள சும்மா பத்தி எரியுது சமூக வலைதளங்கள்ல. இன்னைக்கு ஒன்லி 50 செகண்ட் தாங்க ஒரு வீடியோ. அந்த வீடியோ இன்னைக்கு பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. உலகம் முழுவதும் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. சிக்குடு வைப் இன்னைக்கு 100K தாண்டி போயிட்டு இருக்கு அப்படின்ற தகவல் இப்போ பதிவு பண்ணியிருக்காங்க. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்க. இந்த சிக்குடு வைப் பார்த்தீங்கன்னாக்கா கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாகவே ஆயிடுச்சு. தலைவர் எப்போ எப்பெல்லாம் தலைவருடைய அப்டேட் வருதோ, அது அந்த ஃபங்க்ஷன் என்ன வருதோ, அது ஓணம் பண்டிகையாக இருக்கட்டும், தீபாவளி பண்டிகையாக இருக்கட்டும், இல்லை பொங்கல் பண்டிகையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும், இப்போ கிறிஸ்மஸ் பண்டிகையாக இருக்கட்டும், அவங்க எல்லாம் அது தன்னுடைய பண்டிகையாகவே கொண்டாடுறாங்க. சமூக வலைதளங்களில் அந்த ரீல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 100Kக்கு இப்போ வந்திருக்கு அப்படின்ற தகவலை பாருங்க. இதை நினைச்சிருக்கேன். இது தலைவருடைய மேஜிக்ங்க. எல்லாரும் ரீல்ஸ் போட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன். இது பெரிய ஒரு பாடல் காட்சிகளும் கிடையாது. ஒரு சின்ன ஒரு 50 செகண்ட் வீடியோ தான். இன்னைக்கு இப்படி ஒரு மரண மாஸ் காட்டிட்டு இருக்காரு. இது மட்டும் இல்லைங்க, டிக்கெட் புக் பண்ணறதுக்கு புக் my show அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா லோகேஷ் கனகராஜ் அவ்வளோ அற்புதமான டைரக்டர், எல்லாருக்கும் தெரியும். அது 2 படங்கள் ஸ்லிப் ஆயிடுச்சு. ஏன்னா மாஸ்டர், அதுக்கப்புறம் லியோ, அது வந்து அந்த நடிகருடைய தலையெழுத்து, அது எல்லாம் வந்து அவங்க ஃப்ளாப் ஸ்டார் அவரு. அதனால அதை கணக்கு வைக்காதீங்க. மற்ற படங்களை பாருங்க. இப்போ வந்த விக்ரமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி கைதியா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அவருடைய கேரியர்ல உச்சம் அப்படின்னு சொல்லலாம். அதோட பெரிய உச்சத்தை கூலி படத்துல பார்க்க போறாரு. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, கூலி படத்துடைய பிசினஸ் விண்ணை முட்டும் பிசினஸா இருக்கு. இப்போ எவ்வளவு வசூல் பண்ணும் அப்படின்றத கண்டிப்பா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.